பட்ட வேண்டுமா?
நாடல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா? கருமத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதாம், உன்னதன்னை ஊமையாக்கி தலை குனியே வைப்பதா?
குனிய வைப்பதாம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது அவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
இருவனுக்கு சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டில் நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார்.
ஏட்டிலே எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கின்ற சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
தோட்டங்காட்டு போட்ட வேலை பகிர சொல்வதா? அது கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டக்காக்க பார்த்த வேலை பயிரை தின்பதா? கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் கேட்க போட்ட வேலை பகிர சொல்வதா? அந்த கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா? நான் ஒருகை பார்க்க கூடையெல்லாம் புளிந்தாங்க போக போக
காட்டுகின்றேன், போக போக காட்டுகின்றேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், கண்டதும் சிரிப்பவன் காரியவாதி, தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், வாழ்விலே ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைத்து சிரிப்பவனை இந்த உலகத்தில் உயர்ந்த உண்மையான மனிதனாவான். நான் உயர்ந்த விஜயபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய மாமன்னருக்கு மகனாக பிறந்து சுந்தர் என்று பெயர் பெற்று அயல் நாடு சென்று பட்டப்படிப்பு அத்தனையும் முறையோடு முடித்துவிட்டு தாயகம் திரும்பியிருக்கிறேன். இருந்தாலும் என் தங்கை பார்க்க வேண்டுமே. தங்கா.
இளவரசர் வருகிறார்.
பாதம் பணிந்தே மலர்பாதம் பணிந்தே.
மலர் பாதம்
லாலல்லல்லல்லா
மழலையில்
லலலலலலலா.
காலையில் எழுந்தி கடமையில்
வந்த வாசமலர் கூட்டம் ஓர் வழி வந்த
காவிய
மூன்று தமிழும் ஓரிடம் பாட வேண்டும் காவிய சிந்து.
வாழ வேண்டும் காவிய சிந்து அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும்
கோவில் வைத்த
ஒளிமயமாக நாடும் வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன்
நாடு வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
நாடும் வீடும் உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கி எதையுமே தாங்கிடும் இதயம் என்று வாழ தாய் நமது ஒரு நாளும் நமது தாய் வழி வந்தே தங்கைகள் எல்லாம் போதை வழி சென்றாய்
வாழ்கம்மா வாழ்க.
டேய் ரமேஷே, தாய் பூவரசா, இளவரசரும் இளவரசி யாரும் வந்து விட்டார்கள்.
சுரேஷே, ஆமாங்க, நாட்டியக்கலை
வழக்கமாக நடக்க வேண்டிய கொஞ்சம் ஒதுக்குறவங்க
பல்பு பீஸ் ஆயிருக்கும்.
ஏய், கண்ணுக்கு விருந்தளித்தார்கள்.
காதுக்கு விருந்தளிக்கிறேன்னு கேக்குறேன்.
ஏய்,
வர சொல்ற மாதிரி எவ்வளவு?
வணக்கம் மகாராணி.
நல்லா இருமா, வாழ்கம்மா என்றும் நீ.
இளவரசி நீ தளபதியா?
ஐயா ஐயா, என்ன பொம்மையாட்டி பார்த்தா நாய் மாரி அலைகிறாங்க.
நல்ல விசேஷத்துல எதுவுமே நடுப்புற உட்கார வச்சாங்கன்னா பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாரி நடந்துக்கணும்.
ஆமாம்பா, ஆமா ஆமா.
பார்த்தா பழகா மாரி நடந்துக்கூடாது.
ஏ வாழ்த்தணும்பா, நல்லா இருமா நல்லா இருமான்னு வாழ்த்தினேன்.
எப்படி வாங்கினா அது பார்க்க எப்படி ஒண்ணுதானா நல்லா இருமா சுகமா இருமா அது என்ன பண்ணி சனிக்கு பருவ
ஏ பொண்ணுடா. ஆமா, அது போட்ட மட்டும் தான் பாப்பியா?
கூட்டம் என்ன பண்ணுவோம்?
ஏ கம்னுடா பூவே.
கூட்டமா நான் பேசிக்கிறேன் கூட்டமா
ஏ விளையாட்டு கூட சொல்லாதடா. அறியாத பசங்க 4 பேர் கை வச்சா உடம்பு தாங்காதடா.
ஒன்னாவது நான் பேசிக்கிறேன் இல்லப்பா கூட்டமா.
ஏ விளையாடா.
ஏய் வாடா.
என்ன சிரிக்கிறீங்க? அப்படி கௌரவமா சொல்றா போறேன்.
போங்கடா டேய், ரெண்டு பேரும் உள்ள போங்கடா.
ஏனப்பா எதுக்குடா?
தயவு செய்து எந்த ஊருக்கு நாடகத்துக்கு போனாலும் வேனை விட்டு நீங்க ரெண்டு பேரும் இறங்காதீங்க.
ஏ ஏ
தாமரை முத்துல ஊருக்கார பார்த்தாங்கன்னா ஐயோ ஆட்டுக்காரன் முன்னாடி அம்மா தேஞ்சா வச்சு இறங்குறான், இவனுக்கு அண்டாவோட சோறு வைத்தா நம்மளுக்கு ஓட்டா போடா போடா.
வாடா தேவடியா பையா, வாடா தேவடியா பையா.
சித்தப்பா வணக்கங்க. வணக்கம் சித்தப்பா.
காவல்காரன் போய் சித்தப்பா சித்தப்பா.
ஏய், யார போய் நான் சித்தப்பான்னு சொல்றேன்?
என்னன்னா அந்த குழந்தை ஏதோ பேச வந்து கவனிக்கிறியா?
அடா,
சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பா.
ஏய், என்ன முறைக்கிற?
சும்மா இருக்க மாட்டேங்கிறீங்க.
ஏய், நான் என்ன உன்னை கூப்பிடுறேன்?
என்ன போய் சித்தப்பா சித்தப்பா சொல்லுமா.
சித்தப்பா வணக்கங்க.
ஏம்மா ஐயோ அம்மா, நீ சித்தப்பான்னு கூப்பிட்டா என்னம்மா ஆம்பளை குரல்ல மிமிக்ரி எல்லாம் பண்ற?
ஆமா
ஏய், இத்தாக்கு தொண்டை கட்டிங்குதுடா.
இல்ல நான் வாட்டி பீஸ் சுசிலா மாதிரி பாடுறோம்.
சரி, அதெல்லாம் விடுங்க.
கோயில அந்த கல்புரம் குளிச்சு வை.
ஏய், மேல கை வச்சுட்டு கையை உடச்சிருவேன்.
ஏண்டியா அம்மா?
ஓ டோடி.
ஓ டோரி.
ஆமா, ஆச்சு நிறுத்து.
அட யார் அது குழந்தை?
சரி, அதெல்லாம் விடுங்க. என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
நீங்க அதெல்லாம் விடுங்க. ஒரு சின்ன டவுட்டுமா, கிளியர் பண்ணிக்கலாமா?
என்ன டவுட்டு? என்ன கிளியர் ஆயிடுச்சா இல்லையா?
இன்னும் ஆகலமா?
சரி, ஏதோ புட்டு கொடுக்கல எனக்கு.
என்னத்துக்கா? அடிங்கோ, யார் யாவா இன்னும் வேக வைக்கவே இல்லை. ஒரு சின்ன டவுட் கிளியர் பண்ணிக்கலாமா?
எந்த டவுட்டா தான் என்கிட்ட சொல்லி கிளியர் பண்ணிடுறேன்.
உன் பேர் மாஸ்கா?
ஏன் என்ன
உன்ட்ட பார்க்கும்போதே போடணும்னு தோணுது.
போடுறியா?
ஏய், என்னத்த தாராளமா போறியா?
ஏய், மாஸ்க் போடுறியான்னு கேட்டு.
மாஸ்க் சொன்ன நானு தாராளமா போடுறியான்ற.
அண்ணா அண்ணா, மாஸ்க் போடலன்னா 500 ரூபா ஃபைன்னா.
மாஸ்க் போடனா 500 ரூபாய் ஃபைனு.
ஆமா, சூப்பரா இருக்கும்.
போட்டா போடலாமா?
ஏய், நல்ல பொடி கூட உண்டு.
பல் டாக்டர் நீங்க? சரி சரிம்மா.
சரி, இதெல்லாம் விளங்கி என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
குழந்தை முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டேன். அது மன்னார் சாமிக்கு பிடிக்கல.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, ஒரு அண்டா இலவசம். அடுத்த மாடு சாலாப்பட்ட வேலாயுத மாடு, அதுக்கு அடுத்த மாடு அனுராதா மாடு, ஒரு சைக்கிள் இலவசம். அவுத்து விட்டு தந்து பொலோக்கியோ ஓடியாடுற மாதிரி ஓடியாடுறாங்க. ஜாலியா இருக்கும். ஆளுங்களான்னு பார்க்கறது கிடையாது.
ஏய், என்ன ஆள உண்டா உனக்கு? நமக்கெல்லாம் தெய்வம் வந்துக்கிற மன்னரே, அந்த மன்னர் சாமி.
தள்ளா எழுதிக்க மாட்டோம், அவ்வளவு வேகம் முடியாத.
டேய், நமக்கு பணியாளக்க தெய்வம் அவரு.
அதான் மன்னார் சாமி.
மன்னாரு யாரு? மன்னர் சாமின்னு சொல்றா.
மன்னர் சாமி யாரும் நோய்க்கூடாது.
தாரு வரடா, மாட்டிக்கினா கேள்வி வித்துருவாரு.
லோடு இறங்க போது போ அப்படி சொல்றேன் போ. சின்ன லோடு, இது பெரிய லோடு.
Sing in the rain. I am
சரி, அதான் விளங்கி என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
குழந்தை முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டேன். அது மன்னருக்கு பிடிக்கலையா? அதனால ஆடல் விடால் பாடல் சிறப்பா இருக்கும்.
ஏ, நாங்கள் ஆடினா நீங்க என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினா நாங்கள் புள்ள கொடுப்போம்.
தொடப்ப கட்ட
ஆடா புள்ள கொடுப்பாங்க.
நான் ஏதோ நினைக்கிறேன், அதை மறைக்கிறேன்.
நான் ஏதோ நினைக்கிறேன். அவ கொஞ்சம் இறங்கி பிடி.
தள்ளி அந்த சைடுல.